AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற சனி பகவான் பெயர்ச்சினால உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு 10ஆம் இடத்துல தசம கேந்திரத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு 8க்கும் 9க்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவது சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. பொதுவாக சனி பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு 3, 6, 11 ராஜயோக பலன்களை கொடுப்பார். ஆனா 10ஆம் இடத்துலையும் பாருங்க, உங்களுடைய உழைப்புக்கு ஏற்றமாறு உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் சனி பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனா பிறப்பு காலத்துல யாருக்கெல்லாம் 10ஆம் இடத்துல சனி இருக்கோ அவங்க எல்லாம் பாருங்க தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள். ஒரு 100 பேருக்கு, 1000 பேருக்கு, லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி கொடுப்பார் 10ஆம் இடத்துல சனி பிறப்பு காலத்துல இருப்பது. இப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சனி வரார். அதே பாருங்க, தலைமை பதவிகள் தேடி வரும் மிதுனராசிக்காரர்களுக்கு. புதிய வேலை கிடைக்கும், உத்தியோகத்துல நல்ல ஒரு சிறப்பை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும். அப்ப நல்ல ஒரு மாற்றங்களை மிதுனராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்ய போவது. ஏன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாக்கியாதிபதிங்க. பாக்கியாதிபதி 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் ராசிக்குள்ள வரப்போறார். மே மாசத்துக்கு பிறகு குரு பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். மே மாசத்துக்கு அப்புறம் ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வாங்க. சரி, இப்ப அவரவர் சுய ஜாதகத்துல பாருங்க, கிரகங்கள் 10ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் நீங்க பிறக்கும் போது இருந்தார்களோ அது மேல சனி சஞ்சாரம் செய்யும் போது என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறத நீங்க அக்யூரேட்டா தெரிஞ்சுக்கலாம். இப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. சனி பகவானுக்கு பகை கிரகம் அப்படின்னு சொன்னா பாருங்க, ராகு, கேது, செவ்வாய், அதே போல சூரியன், இதுதான் பகை கிரகங்கள். சனி பகவான் தன்னுடைய பகை கிரகத்து மேல செல்லும் பொழுது ஒரு சில கஷ்டங்களை கொடுப்பார். அதே போல தன்னுடைய நட்பு கிரகமான சுக்கிரன் புதன் மேல செல்லும் பொழுது பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு பாருங்க, பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறாங்க, அவங்க எந்த சாரத்துல இருக்கிறாங்க, எந்த பாதத்துல இருக்கிறாங்கிறத நீங்க கவனிச்சீங்கன்னா அது மேல சனி போகும்போது உங்களுக்கு என்ன மாற்றம் நடக்குங்கிறத நீங்களே உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப 10ஆம் இடத்துல மிதுனராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வச்சீங்க. சூரியன் வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சீங்க. அந்த சூரியன் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கிறாருன்னு வச்சீங்க. அந்த கரெக்டா அந்த ரேவதி 1ஆம் பாதத்துல சனி போகும்போதுதான் வாழ்க்கையில பாருங்க ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். என்ன மாற்றம் நடக்கும்? சனிக்கு சூரியன் பகை கிரகம். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா பாருங்க, நிறைய பேருக்கு ஏமாற்றம் வரும், இழப்பு வரும், அவமானம் வரும்.
அதே போல பாருங்க, முயற்சிகள்ல தோல்வி வரும், தந்தையாருக்கு கெடுபலன்களை கொடுக்கும், அரசாங்க விரோதம் வரும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். அதே போல இளைய சகோதரர்களுக்கு பாதிப்பு வரும். ஏன்னா 3ஆம் அதிபதி மேல சனி போறார். அப்ப இந்த சூரிய மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல பாருங்க, கடுமையான உழைப்பு தேவைப்படும். உங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு மிதராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல சூரியன் 10ல இருக்கிறாரு. அந்த சூரியன் மேல சனி செல்லக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் தான் கவனமா இருக்கணுங்க. கரெக்டா சூரியன் உங்களுக்கு 10ல எந்த நட்சத்திரத்துல எந்த சாரத்துல இருக்கிறாரோ அது மேல சனி செல்லக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் தான் கவனமா இருக்கணும். அதுக்காக 2.5 வருஷம் பாதிப்புங்கிறது இருக்காது. அதே போல பிறப்பு காலத்துல செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க, அதே ரேவதி 1ஆம் பாதத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த ரேவதி 1ஆம் பாதத்துல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அந்த 2-3 மாதங்கள். மிதராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்க 6க்கும் 11க்கும் அதிபதி. சனிக்கு செவ்வாய் பகை கிரகம். அப்ப செவ்வாய் மேல சனி செல்லும் போது பாருங்க, செவ்வாய் பூமிக்காரகன், பூமி சம்பந்தப்பட்ட செலவுகள் வரலாம். இளைய சகோதரர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம். வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனமா போகணும். அதே போல செவ்வாய் பாருங்க வழக்குகளை குறிக்கக்கூடிய கிரகம். ஏன்னா 6ஆம் அதிபதி, ஏதாவது திடீர் வழக்குகள் வரலாம், புது கடன் வரலாம், இது போன்ற சில பிரச்சனைகள் வருங்க. வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனமா போகணும். என்னைக்கும் செவ்வாய் மேல சனி செல்லும் போகக்கூடிய காலகட்டத்தில் வாகன விஷயத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க மிதராசிக்காரர்கள். அப்ப மிதராசிக்காரர்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து அது மேல சனி செல்லக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் மட்டும் விழிப்பா இருக்கணும். ஆனா அந்த 2.5 வருஷமும் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. அது நல்லதுதான் உங்களுக்கு. 10ல சனி செல்லக்கூடிய காலம் அதிர்ஷ்ட காலம். அதே போல 10ஆம் இடத்துல உங்களுக்கு பிறப்பு காலத்துல புதன் இருக்கிறான்னு வச்சுங்க, உங்க ராசிக்கு அதிபதி புதனே இருக்கிறாருன்னு வச்சுங்க. புதன் வந்து உங்க ராசிக்கு அதிபதி, உங்க ராசிக்கு அதிபதி மேல பாக்கியாதிபதி பயணம் செய்யறாருக்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அது கரெக்டா எந்த ரேவதி 1ஆம் பாதத்திலே இருக்கிறாருன்னு வச்சுங்க, உங்க ராசிக்கு அதிபதி கரெக்டா அந்த ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல செல்லக்கூடிய காலம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலமாக இருக்கும். புதிய பதவிகள் தேடி வரும், பணவரவுகளை கொடுக்கும், நிறையா வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு, புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். இது நல்ல சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 10ஆம் இடத்துல பிறப்பு காலத்துல உங்களுக்கு குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க. பொதுவா குரு மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல உயர்ந்த பதவிகள் தேடி வருங்க. மிதராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல குரு இருந்து அந்த குரு பகவான் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அது மேல சனி அந்த பாதத்துல கரெக்டா செல்லக்கூடிய காலகட்டத்துல உயர்ந்த பதவிகள் தேடி வரும், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், நிறைய பணவரவுகள் தேடி வரும், நிலையான உத்தியோகம் அமையும், குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும், உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை பார்க்க முடியும் இந்த காலகட்டத்துல. அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்படி நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். பிறப்பு காலத்துல மிதராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு இருந்து அது மேல இப்ப சனி செல்லக்கூடிய காலம் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். வாழ்க்கையில பெரிய உயர்வுகள் வருங்க. அதே போல 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க பிறப்பு காலத்துல.
சுக்கிரன் பாருங்க, மிதராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதி, மேலும் 12ஆம் அதிபதி, 10ஆம் இடத்துல உச்சமா இருப்பார். உச்ச சுக்கிரன் மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா சனி சுக்கிரன் நட்பு கிரகங்கள். மேலும் இவர் 5ஆம் அதிபதி, அவர் 9ஆம் அதிபதி. இரண்டு கிரகமும் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்கும் போது பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல வாழ்க்கை துணை அமையும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும். அப்ப சுக்கிரன் மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமும் அதிர்ஷ்ட காலம். அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த கரெக்டா அந்த பாதத்துல செல்லக்கூடிய காலகட்டத்தில் தான் வாழ்க்கை மாற்றங்கள் நடக்கும். அதே போல மிதனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனியே இருக்கிறாருன்னு வச்சுங்க. பிறப்பு காலத்துல உங்களுக்கு 10ஆம் இடத்திலேயே சனி இருக்கிறார். இப்ப அந்த சனி மேல இப்ப கோச்சார சனி செல்லக்கூடிய காலம் வாழ்க்கையில மாற்றமான காலங்க. அதாவது 30 வருடத்திற்கு ஒரு முறை செல்லக்கூடிய இந்த பெயர்ச்சி, இந்த மாற்றம் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த யோகத்தை கொடுக்கும். மேலும் பிறப்பு கால சனி மீது கோச்சார சனி செல்லக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வந்து 100க்கு 90% பாருங்க சரியா இருக்கும். அதே போல நீங்க எந்த ராசியா இருந்தாலும் உங்க பிறப்பு கால சனி மீது கோச்சார சனி செல்லக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் ஆண் குழந்தைங்கிறது கட்டாயம் இருக்கும். அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல சனி இருக்கிறார், அவர் உத்திரட்டாதி 1ல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அதே உத்திரட்டாதி 1ல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய பதவிகள் தேடி வரும், வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், புதிய முயற்சிகள் கைகூடும், புது வேலை கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம், வாழ்க்கையில ஒரு சில பேர் செட்டில் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிரந்தர பதவி, வாழ்க்கையில நிரந்தர வருமானம், இதெல்லாம் கொடுக்குங்க. பிறப்பு காலத்துல உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருந்தா இன்னைக்கு கோச்சாரத்துல சனி அது மேல செல்லக்கூடிய காலம் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அதே போல மிதனராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறான்னு வச்சுங்க. அந்த ராகு மேல இந்த சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். முக்கியமா பாருங்க, இப்ப ராகு வந்து உத்திரட்டாதி 1ல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அதே உத்திரட்டாதி 1ல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல தான் ஒரு சில பேருக்கு உத்தியோக இழப்பு வரும். ஏன்னா சனி தொழில்காரகன். இந்த தொழில்காரகன் ராகு விஷக்கிரகம் மேல சஞ்சாரம் செய்யும் பொழுது பாருங்க, தொழில கஷ்டம் வரும், டீப்ரமோட் ஆகும், சில பேருக்கு தேவையில்லாத இடமாற்றம் வரும், ஒரு சில பேர் விஆர்எஸ் கொடுப்பாங்க, உத்தியோகத்தை கட்டாயமாக இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அப்ப பிறப்பு காலத்துல உங்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு இருந்து கோச்சாரத்துல சனி அது மேல செல்லக்கூடிய அந்த காலகட்டத்துல அந்த 2-3 மாதங்கள்ல வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி, வாழ்க்கையில பாருங்க பல தோல்விகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும் மிதனராசிக்காரர்கள். அதே போல 10ஆம் இடத்துல உங்களுக்கு பிறப்பு காலத்துல கேது இருந்து அந்த கேது பகவான் எந்த நட்சத்திரத்துல எந்த சாரத்துல இருக்கிறாரோ அது மேல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க மிதனராசிக்காரர்கள். கேது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல கேது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும். புதிய முயற்சிகள் பாருங்க கூடாது. அந்த காலகட்டத்தில் பெரிய முதலீடுகள் எதுவும் செய்யக்கூடாது. அதே போல சொந்த பந்த பகை வரும் அந்த காலகட்டத்தில்.
அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தோல்வி வரும், உத்தியோக இழப்பு வரும். அதே போல் நிறைய பேருக்கு டீப்ரமோட் ஆகும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் வருங்க அந்த கேது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்ப எனக்கு பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல எந்த கிரகமுமே இல்லைங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லதுதான். உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. பெரிய ஒரு சலனம், வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு இழப்புங்கிறது கட்டாயம் இருக்காது. 10ஆம் இடத்துல உங்களுக்கு பிறப்பு காலத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாதான் ஒரு சலனம், வாழ்க்கையில சில மாற்றங்கள், வாழ்க்கையில சில உயர்வுகள்ங்கிறது இருக்கும். பொதுவாக 10ஆம் இடத்துல உங்களுக்கு பிறப்பு காலத்துல சுக்கிரனோ குருவோ இருந்து அது மேல இந்த சனி செல்லக்கூடிய காலம் ஒரு பெரிய அதிர்ஷ்ட காலங்க. யாருக்கெல்லாம் மிதராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல குருவோ அல்லது சுக்கிரனோ இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலம் வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் ஒரு சிலருக்கு இது வாழ்க்கையில ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வுகளை கொடுக்கும் மிதராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கிறார் அப்படின்னு வச்சுங்க. பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்துல எத்தனை கிரகம் இருந்தாலும் சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று அவர் வந்து எந்த சாரத்துல இருக்கிறாரோ, எந்த நட்சத்திர பாதத்துல இருக்கிறாரோ அது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அந்த உயர்வுங்கிறது இருக்கும். அப்ப மிதராசிக்காரர்கள் அவரவர் சுய ஜாதகத்தை வைத்து பாருங்க, சனி இப்ப எந்த பாதத்துல போறாரு, அந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்களே தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை ஆய்வு செய்வது நல்லது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கிரணி கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.